மகிஷாசுர மர்த்தினி அம்மன் திருக்கோயிலுங்க, மத்தூர். இந்த என்ட்ரன்ஸுங்க. இதுதாங்க அந்த வேப்ப மரம். இந்த மத்தூர் கோயிலோட சிறப்பு அம்சமே இந்த கோயில், இந்த வேப்ப மரம் தாங்க. இந்த மரத்தில் தழை சாப்பிட்டிங்கன்னா கசக்கவே கசக்காதுங்க. இந்த கோயிலோட மகிமை இதுதாங்க. ஓ, இந்த வேப்ப மரம் தாங்க மத்தூர் கோயிலுங்க. இந்த வேப்ப மரங்க சுத்தமாகவே கசக்கலைங்க. அவ்வளோ மகிமையான மரங்க. வணக்கம் நண்பர்களே. இந்த கோயில் வந்து இந்த இடத்துல தான் வந்து சிலை கிடச்சிதாங்க. இந்த இடத்துல இந்த குளங்கள, அந்த குளத்துல அது போதுங்க பாருங்க. ட்ரெயின் ரோடு மேலே ஒரு கரை மாதிரி இருக்கா ஃபுல்லாக. அந்த கரை அந்த மண் எடுத்து அங்கே போட சொல்ல தான் ஒரு வேலை செய்கிற ஒரு நபருக்கு வந்து கடப்பாரை போட சொல்ல கிளிங்க்னு ஒரு சவுண்டு வந்துச்சுங்க. சவுண்டு ஏதோ அடிபட்ட மாதிரி. அந்த கடப்பாரை பட்ட உடனே அவர் வந்து மயக்கம் போட்டு விழுந்துட்டாராம். என்னென்னு தெரியாமல் அவர் அதுக்கப்புறமா வந்து நுணுக்கமாக நோண்ட சொல்ல தான் அந்த சிலை கிடச்சிதாம். அந்த சிலை கிடச்சிது. அதுக்கப்புறம் அவர் வந்து மயக்கம் தெளிஞ்சு வெளியே வந்துட்டாராம். அதுக்கப்புறம் இங்கே ஒரு கரை, இந்த இடத்துல ஏரிக்கரை மாதிரி இங்கே இருந்ததாம். இந்த சைடில் கரை மாதிரி. அந்த கரை மேலே வச்சுட்டு அந்த சைடு பார்த்த மாதிரி, மேற்கு பார்த்த மாதிரி அம்மன் இருந்தாங்க. இங்கே வரவங்க மக்கள்லாம் வந்து நல்லா வழிபட்டு இந்த இடத்த வந்து மேல் மேலும் வந்து அதுக்கப்புறம் வந்து ஒரு கோயிலை வந்து உருவாக்குனாங்க. இந்த அந்த கோயிலுங்க. கோயில் உருவாக்குனாங்க. ஆனால் இது வந்து 3ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே இருக்கிற மக்களை வந்து இது ஒரு இது இந்த இடத்துல கிடச்சிதுங்க, இப்படி கிடச்சிது சில பேர் சொல்கிறாங்க. அதான் உங்களுக்கு நான் பகிர்ந்து கொள்கிறேங்க. இந்த மேலே அந்த கோயிலுக்கு மேலே ஒரு வேப்ப மரம் இருக்குது பாருங்க. அந்த வேப்ப மரம் தான் நீங்கள் எவ்வளோ வேணாலும் சாப்பிடுங்க. அந்த வேப்ப மரம் தழையை நல்லது தான். ஆனால் கசக்கவே கசக்காதுங்க அந்த வேப்பந்தழை. அங்கே இருக்கிற வேப்பந்தழை மேலே.
இதுதான் கோயிலோட அமைப்புங்க. மத்தூர் திருத்தணிலேருந்து திருப்பதி ரூட்டில் இருக்குதுங்க. இங்கே டெய்லியும் ஒரு 100 பேருக்கு அன்னதானம் டெய்லியும். டெய்லியும் ஒரு 100 பேருக்கு அன்னதானங்க. இது வந்து துர்க்கை அம்மன் தீபம் ஏற்றும் சன்னதிங்க. இந்த இடத்துல நீங்கள் என்ன நினச்சிட்டு தீபம் ஏற்றுறீங்களோ அது கண்டிப்பாக நடக்குங்க. இந்தாங்க உள்ள. இதுதான். இது உள்ளே போகிற கோயில் என்ட்ரன்ஸுங்க. இது உள்ளே போகிற என்ட்ரன்ஸ். இது விநாயகர் கோயிலுங்க. தீபம் ஏற்றும் இடங்க இது. ஃபுல்லாக தீபம் பாருங்கள். இந்த கோயில் வந்து இப்போ நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டே எடுத்து நடத்துதுங்க.
அந்த வேலை போய் பார்த்துங்கிற, வெளியே போனால் எவ்வளோ காசு சம்பாதிக்கலாம்? ஒரு 6 ஹவர் ரெஸ்ட் எடு. நீங்க என்ன வேலை?
என்ன இவங்க பூஜை முடிஞ்சிச்சு, இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க?